சர்ச்சைக்குரிய கொள்கலன்களில் இருந்தவை என்ன? பட்டியலை வெளியிட்டார் கம்மன்பில. இலங்கை சுங்க திணைக்களத்தினால் சோதனையிடாமல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களிலும் என்ன பொருட்கள் இருந்தன என்ற பட்டியலை பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில வெளியிட்டார். இந்த கொள்கலன் தொடர்பாகவே இன்றைய தினம் உதய கம்மன்பில சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதை அடுத்து சிஐடியிடமிருந்து அவர் வெளியேறியுள்ளார். ஊடகத்துறையில் சாதிக்க துடிக்கும் இளையோருக்கு அரிய வாய்ப்பு. ஊடகத்துறையில் சாதிக்க விரும்பும் இளையவர்களுக்கு ஐபிசி தமிழ் ஊடகம் மிகப்பெரிய வாய்ப்பினை வழங்குகிறது. ஐபிசி தமிழ் ஊடகத்தின் யாழ் கலையகத்தில் பல்வேறு வேலைவாய்ப்புகளுக்கு திறமையானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அதற்கமைய வீடியோ எடிட்டர், புகைப்பிடிப்பாளர், சமூக ஊடக விளம்பரதாரர் ஆகிய துறைகளில் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. குறித்த துறை சார்ந்த வேலைவாய்ப்பிற்காக காத்திருப்போர் இம்மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னர் உங்கள் விண்ணப்பங்களை அனுப்பி வையுங்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல். கொழும்பிலிருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த கொள்கலன் கப்பல் கேரள கடற்கரையிலிருந்து சுமார் எழுபது கடல் மைல் தொலைவில் நடுக்கடலில் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிரெண்டு தசம் ஐந்து மீட்டர் இழுவை கொண்ட இருநூற்றி எழுபது மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல் ஜூன் ஏழாம் தேதி கொழும்பிலிருந்து புறப்பட்டு மும்பைக்கு சென்று கொண்டிருந்த போது மும்பைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மஹிந்தானந்தாவிற்கு விதிக்கப்பட்ட கடூழிய சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு. கொழும்பு உயர் நீதிமன்றம் அண்மையில் விதித்த தண்டனைக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவின் வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளனர். அரசாங்கத்திற்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியதாக ஊழல் குற்றத்தின் கீழ் இலஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மஹிந்தானந்த அலுத்கமகேவிற்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் கூடும் தேசபந்து தொடர்பான விசாரணை குழு. தேசபந்து தென்னகோனின் அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழு மீண்டும் கூட உள்ளது. அதன்படி சாட்சிகளின் வாக்குமூலங்கள் தொடர்பாக பிரதிவாதி தரப்பின் நிலைப்பாடு இன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. அரச வருமானத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் அரச வருமானம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தின் முதல் மாதங்களில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மில்லியனாக இருந்த அரச வருமானம் இந்த வருடத்தில் முதல் நான்கு மாதங்களில் இருநூற்றி முப்பத்தி ஆறு தசம் அறுபது மில்லியன் ரூபாவால் அதிகரித்துள்ளது. இது ஒப்பீட்டளவில் பத்தொன்பது தசம் நான்கு ரெண்டு சதவீதம் அதிகரிப்பு என கூறப்படுகிறது.
ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் நடவடிக்கை. இராணுவ சேவையிலிருந்து சட்டப்பூர்வமாக ஓய்வு பெற்ற நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்ட பத்தாயிரம் பேரை காவல்துறை சேவையில் சேர்க்க பொது பாதுகாப்பு அமைச்சு திட்டமிட்டுள்ளது. குறித்த தகவலை தபுதேகம காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த நபர்களை ஐந்து ஆண்டுகளுக்கு பணியமர்த்துவதற்கான தொடர்புடைய அமைச்சரவை பத்திரம் இன்று அமைச்சரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்படும் என ஆனந்த விஜயபால கூறினார். ஜேவிபி எம்பியின் மனைவிக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம். ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் மனைவிக்கும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபா மூன்று மில்லியன் வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார். குறித்த பணமானது இரண்டாயிரத்தி நான்கு இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். பற்றி எரியும் அமெரிக்காவின் லோஸ் ஏஞ்சல்ஸ் நகரம். அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க நடைமுறையாக்கம் அதிகாரிகள் கலிபோர்னியாவில் உள்ள உணவு கம்பெனிகள் மற்றும் தொழிலாளர்கள் வாழும் பகுதிகளில் பெரிய அளவில் திடீர் சோதனைகளை நடத்தியதால் மக்கள் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்துகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வருகிறார். இந்த சட்டவிரோத வெளியேற்றத்திற்கு அமெரிக்காவிலே மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. உள்ளூராட்சி தேர்தலும் தமிழ் அரசியலுக்கு தேவையான கூட்டு முன்னணி தத்துவமும். முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின் தமிழ் அரசியல் பரப்பில் தலைமைத்துவ இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. இந்த இடைவெளி இட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பிளவுகள், போட்டிகள், பொறாமைகள், சீரழிவுகள் அதிகரித்துள்ளன. தமிழ் தேசியம் சீரழிவுக்கு உட்பட்ட தமிழ் அரசியல் தளத்தில் தலைமைத்துவ இடைவெளி என்பது நிரப்பப்படாமலும் நிரப்பப்படுவதற்கான எந்த சாத்தியப்பாடுகளும் தோன்றா நிலையில் ஒரு கூட்டு தலைமைத்துவத்தின் தேவையை தமிழ் மக்கள் உணர்ந்திருக்கின்றனர். தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளும் உணர்ந்திருக்கின்றனர். இதன் விளைவுதான் இப்போது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமக்கிடையிலான கூட்டுக்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றன. காசா நோக்கி பயணித்த படகு. இஸ்ரேலின் கடற்கடை முற்றுகையை மீறி காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை கொண்டு சென்ற ஒரு தொண்டு கப்பலை இஸ்ரேலிய படைகள் கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த படகில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரான பிரான்சை சேர்ந்த ரிமா ஹசன் மற்றும் உலகின் பிரபலமான சுற்றுச்சூழல் ஆதரவாளரான சுவீடனை சேர்ந்த கிரேட்டா துன்பெக் உட்பட பனிரெண்டு செயற்பாட்டாளர்கள் பயணித்து உள்ளனர்.